நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு 7.20. இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம் 2:3 ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க. தீர்வு. இப்போ எத்தனை கூம்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இரு கூம்புகள். இப்போ ரெண்டு கூம்புகள் அப்படிங்கிறப்போ அது கண்டிப்பாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம் மற்றும் உயரம் இருக்கும். அப்படின்னா இப்போ நான் இது ரெண்டையும் வித்தியாசப்படுத்துறதுக்காண்டி என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R1 மற்றும் H1 என்பன முறையே கூம்பு ஒன்னின் ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு எழுதலாம். கூம்பு ஒன்னின் ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு சொல்லிடுறோம். மற்றும் உயரம் என்க. அடுத்து ரெண்டாவது கூம்பினுடைய ஆரத்தை R2னும் மற்றும் உயரத்தை நான் என்னன்னு சொல்லி எடுத்துக்கிறேன்னா H2 என்பன முறையே கூம்பு ரெண்டின் ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க தகவலில் கன அளவுகளின் விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இப்போ கன அளவு அப்படிங்கிறப்ப வேல்யூம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ அப்படின்னா இப்போ V1 is to V2 equal to என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2:3 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இதை எப்படி எழுதலாம்னா V1 divide by V2 equal to 2/3 அப்படின்னு சொல்லிடுவோம். ரெண்டாவது ஒரு கண்டிஷன், இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல 2 மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்முலா என்னன்னா 1/3 into pi r squared h divide by 1/3 into pi r squared h equal to 2/3 அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ ரெண்டு கூம்பினுடைய ஆரத்தையும் வித்தியாசப்படுத்தியிருக்கோம். இது R1, இது R2. உயரத்தை என்னன்னு சொல்லியிருக்கோம்னா H1 H2. நீங்கள் கவனிங்க, இங்கே ஒரு 1/3 by 1/3 by cancel ஆயிரும். பேலன்ஸ் உடைய term R1 squared into H1 divide by R2 squared into H2 equal to 2/3 அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு கொஷின் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இரண்டாம் கூம்பின் உயரம், ரெண்டாவது கூம்பினுடைய உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல, முதல் கூம்பின் உயரத்தை போல எத்தனை மடங்கா? 2 மடங்கு. அப்படின்னா இப்போ H2 equal to எதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2H1க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இப்போ R1 square divide R1 squared into H1 divide by R2 squared into H2 எப்படி எழுதலாம்னா 2H1 equal to 2/3 அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே H1 H1 cancel ஆயிரும். பேலன்ஸ் கூடிய டேர்ம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா R1 square divide by R2 square equal to, இப்போ இந்த 2 டிவைட்லேருந்து ஈக்குவல் டுக்கு இந்த சைடு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிப்ளேல வரும். அப்படின்னு இப்போ ஈரெண்டு நாலு, இப்போ 4/3 அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இது ரெண்டினுடைய பவரும் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்களேன். அடுக்கு வந்து எப்படி இருக்குது? ஸ்கொயர். அப்படின்னா இது எப்படி எழுதலாம்னா R1 divide by R2 the whole square equal to 4/3. அப்படின்னா இது எப்படி எழுதலாம்? R1 divide by R2 equal to square root of 4 divide by 3.
இப்போ R1 divide by R2 equal to 4 அப்படிங்கிறப்போ ரூட் அவுட் வெளியில் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னு வரும். 3 வெளியில் எடுக்க முடியுமா? முடியாது. ஸோ அதை எப்படி எழுதலாம்னா √3. இப்போ இதனுடைய விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ R1 is to R2 equal to 2 is to √3 அப்படின்னு சொல்லிடுவோம். 2 is to √3 அப்படிங்கிறத அதனுடைய ஆன்சர்.